தாய்மார்களே, தலைவர்களே, இந்த நம்முடைய முன்னாள் பிரதமர் பாரத ரத்னா, இந்திய நாட்டிற்காக சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர், இந்திய நாட்டின் மண்ணின் திடப்படுத்த இந்த நாட்டிற்காக தன்னுடைய ரத்தத்தையே சிந்திய குடும்பம், ரத்தத்தையே சிந்திய அன்னை இந்திரா காந்தியின் 108வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை இங்கே நாம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தங்கவயலிலே பிளட் டொனேஷன் செய்து அவருக்கு ரத்தத்தை காணிக்கையாக கொடுப்பதைப் போல ரத்தத்தை சிந்திய அந்த அன்னைக்கு இன்று பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்தி இதன் மூலம் அன்னை இந்திரா காந்தியின் நினைவிலே பல நோயாளிகளுக்கு, விபத்துக்குள்ளானவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்க வேண்டும். உயிரை காக்கும் இந்த ரத்தத்தை இன்று நாம் பிளட் டொனேஷன் கேம்ப் காங்கிரஸ் கட்சி சார்பில் செய்து கொண்டிருக்கிறோம்.
தங்கவயலின் இன்றைய செய்தி.
இந்த நேரத்திலே இங்கே வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய KPCC general secretary Srinivasan, நம்முடைய முனிசிபல் பிரசிடென்ட் நம்முடைய ஸ்ரீமதி இந்திரா காந்தி, நம்முடைய நண்பர்கள் பரிமலன், பாலன், நரேன், இந்திரா காந்தியின் சிறப்புமிக்க இந்த பிறந்தநாளிலே நாம் எல்லோரும் வருட வருடம் இந்த விழாவை கொண்டாட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியானது சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டு பல இன்னல்களை சந்தித்து சுதந்திரம் பெற்று தந்த கட்சி. நேருவாகட்டும், இந்திரா காந்தி ஆகட்டும், ராஜீவ் காந்தி ஆகட்டும், இன்று ராகுல் காந்தி ஆகட்டும், சோனியா காந்தி ஆகட்டும், அனைவருமே தியாகத்தை செய்து இந்த நாட்டை இப்பொழுது வழிநடத்தி சென்றவர்கள் உண்டு. இப்போது ராகுல் காந்தி அவர்கள் தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நல்ல நேரத்திலே நாம் அனைவரும் ராகுல் காந்தியின் அவர் கரங்களை பலப்படுத்த வேண்டும் என்று உறுதி கொண்டு ஒரு ஓத்து எடுத்துக்கின்னு அடுத்த தலைமுறையில் ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு கேட்டுக்கின்னு, அதே போன்று நம்முடைய தங்கவயலிலே எம்எல்ஏ அவர்கள் இளம் தலைவியாக வலம் வந்து கொண்டு பல நல்ல திட்டங்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறார். தங்கவயலிலே பல ஆண்டுக்கு முன்னே இருந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னிருந்த சாலைகளும் இப்பொழுது இல்லை, எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. விளக்குகளாகட்டும், அதே போன்று எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் காலேஜ் ஆகட்டும் அப்கிரேட் பண்ணப்பட்டிருக்குது. அதே போன்று குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை பெற்றுத்தர அவர் கர்நாடகா இண்டஸ்ட்ரியல் ஏரியா டெவலப்மெண்ட் மூலியமாக சுமார் 900 ஏக்கர் நிலத்தை அதுக்காக ஒதுக்கப்பட்டு அந்த நிலத்திலே இப்போ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வர இருக்கிறது. இது ஒரு பெரிய சாதனை. இது வரைக்கும் எத்தனையோ எம்எல்ஏ இருந்தாங்க, யாரும் இதை செய்யல. அதே போன்று எது இருந்தாலும் தன்னுடைய நம்பிக்கையின் மூலம் திடமாக நின்று, உதாரணமாக சொன்னால் போராட்டம் சொன்னாக்கா நம்ம அசோக் நகர் ரோடு எடுத்துக்கணும். அது வந்து எவ்வளோ காலம் ஆயிட்டு அது போட முடியல. எத்தனையோ எம்எல்ஏ ட்ரை பண்ணாங்க, முடியல. ஆனால் அவங்க உண்ணாவிரதம் மழையிலும் நின்று தர்ணா போராட்டம் நடத்தி அந்த சாலையை புதுப்பிக்க தேவையான இப்படி பல நல்ல உண்மையான தங்கவயல் உண்மையிலேயே வளம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த நல்ல உள்ளத்திற்கு காங்கிரஸ் கட்சி என்றும் துணையாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதே போன்று நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் கிராம பகுதியிலும் ஆகட்டும், தங்கவயல் பகுதியிலே ஆகட்டும், இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்க சொன்னா Ambedkar Bhavan, Ambedkar knowledge centre, Ambedkar museum அதை ஆரம்பித்திருக்காரு. அது இப்போ தொடங்க இருக்கிறது. அது ஒரு சாதனை. அம்பேத்கர் சயின்ஸ் பார்க் அது ஒரு சாதனை. அதே போன்று போலீஸ் அகாடமி ஒரு 1000 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. 1000 பேருக்கு மேலே வந்தால் இங்கே மார்க்கெட்டில் வந்து பிஸ்னஸ் அதிகமாகும், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகும். அது அப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவில் வேலை செய்து கொண்டிருக்கும், உழைத்து கொண்டிருக்கும், முன்னேற்ற பணிகளை தாங்கி நடைபெற்று கொண்டிருக்கும் வெற்றி நாயகி ரூபகலா சசிதர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே காங்கிரஸ் கட்சியின் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பல நல்ல திட்டங்கள் இன்னும் சிறப்பிக்க அவர் இன்னும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுது பெம்மல் பகுதியில் வந்துட்டு ஒரு இன்டிகிரேட் சிட்டி, இன்டிகிரேட் சிட்டினாக்கா IT park அதில் இருக்கும், மெடிக்கல் காலேஜ் வரும். இப்படி பல திட்டங்களை செய்து அது வந்து நம்ம மினிஸ்டர் சுரேஷ்குமார் கூட வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நடக்காததாலும் அதிசயம்லாம் இப்போ நடக்குதுன்னு சொன்னால் அது காரணம் நம்முடைய எம்எல்ஏ அவர்கள். அதனால இன்னும் தொடர்ந்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்எல்ஏ அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் வரும் தேர்தலிலும் நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் 80,000 லீடுனா 1 லட்சம் லீடில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுன்னு இந்த நல்ல நேரத்தில் அவர்கள் நாங்கள் துணையாக இருக்கும் சொல்லிக்கொண்டு இங்கு வந்திருக்கும் அனைவரும் வருக வருக என வரவேற்று முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.